அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி 400, பதிவேற்றம் 194, பாடல் 192. மெய் நீரர் ஆகி விரிய புகுவார்க்கும், பொய் நீரர் ஆகிய பொருளை முடிப்பார்க்கும், எந்நீரர் ஆயினும் ஆகுக அவரவர் தம் நீரர் ஆதல் தலை. நேர்மையாக உண்மையாக ஒழுக்கத்தோடு இருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய குணத்திற்கு ஏற்பட்டவாறு வேலைகளை செய்வார்கள். அவ்வாறு இல்லாதவர்களும் அவர்களுக்குரிய வேலைகளை அவர்களுடைய தகுதிக்கேற்ப செய்வார்கள் என்பதனாலே அவரவர்களும் தமக்குரிய ஒழுக்கத்தினை பின்பற்றி காரியங்களை செய்வதே சிறந்தது என்று விளக்குகிற பாடல் இந்த பாடல். மீண்டும் ஒரு முறை பாடல். மெய் நீரராகி விரிய புகுவார்க்கும், பொய் நீரராகி பொருளை முடிப்பார்க்கும், எந்நீரராயினும் ஆக அவரவர் தம் நீரர் ஆதல் தலை. நன்றி, வணக்கம்.